மந்திரவாதி அல்லது பூசாரி அல்லது பணத்துக்கு ஆசைப்படக்கூடிய அகோரி, கெட்டு செய்யக்கூடிய அந்த கெட்ட பூசாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவருடைய மனைவியை இந்த நபருக்கு பணத்துக்காக ஆசைப்பட்டு vasiyam பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, bagavathi நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப யட்சணி தேவதை மூலியமாக வசிய தாயத்தை முறிக்கும் முறை. அப்படி பார்க்குறப்ப ஒரு சில குடும்பங்களில் வந்து ஒரு பொண் திடீர்னு பார்த்தா ஒரு நபரை பர்டிகுலராக அந்த நபரை மட்டும் பார்த்தா அந்த நபர் மேலே வந்து அதிக அளவு பாசம் இருக்கும். அந்த நபர் யாருன்னே தெரியாது, ஒரு மூன்றாவது மனுஷன் கூட இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து போனால் ஒரு பழகுன நபராக கூட இருக்கலாம். அப்படி பார்க்குறப்ப இந்த வசிய தாயத்தாகப்பட்டது யட்சணி மூலியமாக 3 முள்காரை சிறுகாரை கொண்டு பூஜை செய்வாங்க. இந்த 3 முள்காரை சிறுகாரை எந்த ஒரு பொண்ணை vasiyam பண்றாங்களோ அந்த பொண்ணோட போட்டோ, முடி, துணி, காலடி மண் இதை கொடுத்து எச்சினி வசியத்துல வந்து வச்சிருவாங்க. அப்படி பார்க்கிறப்ப இவை அனைத்துமே சொர குடுக்கல வச்சு மந்திரவாதி அல்லது பூசாரி அல்லது பணத்துக்கு ஆசைப்படக்கூடிய அகோரி, கெட்டு செய்யக்கூடிய அந்த கெட்ட பூசாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவருடைய மனைவியை இந்த நபருக்கு பணத்துக்காக ஆசைப்பட்டு vasiyam பண்ணி கொடுத்துருவாங்க. vasiyam பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லாம அந்த வசிய தாயத்தை அடைச்சு அந்த நபர்கிட்ட கொடுத்துருவாங்க. அதே மாதிரி வந்து அந்த பொண்ணு பழகுறப்ப கொஞ்சம் சாப்பிடக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், டீ காஃபியாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், சைவ சாப்பாடாக இருக்கட்டும், இதுல வந்து ஏதாவது மருந்தும் கலந்து கொடுத்துருவாங்க. அப்படி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தம் பிள்ளை மேல சகோதரிக்கு பாசம் இருக்காது, கணவர் மேல பாசம் இருக்காது. யாரோ ஒரு நபர் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய நபராக இருக்கலாம், வீட்டுக்கு வரக்கூடிய நண்பர்களோட இருக்கலாம், அவங்கள பார்த்தா அவங்க மேல வந்து அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கும், அளவுக்கு அதிகமான ஒரு அன்புன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அவங்கள பார்க்காம இவங்களால இருக்க முடியாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அவங்கள பார்க்கலனா, அவங்க குரலை கேட்கலாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது தவறான விஷயத்துக்கு தான் இந்த எச்சினி விஷயத்தை வச்சு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கிறப்ப எத்தனையோ குடும்பம் இது மூலியமா இன்னைக்கு தமிழகத்துல நாசமாகிட்டு இருக்குது. உங்களுக்காக சிறப்பு பூஜை செய்து அந்த வசிய தாயத்தை முறித்து உங்கள் மனைவியை உங்களிடம் ஒப்படைக்கப்படும், உங்கள் குழந்தையை உங்களிடம் ஒப்படைக்கப்படும், உங்கள் பெற்றோரை உங்களிடம் ஒப்படைக்கப்படும். எப்பேற்பட்ட வசியமாக இருந்தாலும் சரி, அம்பாள்கிட்ட வந்து முறையிடுங்க, குருதி பூஜையில் வந்து கலந்துக்குங்க, அத்தனை சுக்குப்படியா நம்ம அம்மா மாத்திடுவா. நீங்க இழந்த உங்களுடைய குழந்தைகளையும் உங்கள் மனைவியையும் அம்பாள் நிச்சயமாக அந்த கெட்ட மாந்திரிகத்தை அழித்து உங்களுக்கு உங்க பிள்ளையையும் மனைவியையும் திருப்பி கொடுப்பா. அனைத்து சகோதர சகோதரிகளும் வாங்க, நம்மளுடைய தமிழகத்தை பில்லி சூனிய manthrigam இல்லாத ஒரு தமிழகத்தை நாம உருவாக்குவோம், வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வோம். அம்மை நாராயணா.